இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சேப்பனூர் என்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற அரசு பள்ளிக்கூடத்தில் ராசு படையாச்சி பாடலுக்கு நடனமாடிய மாணவர்கள், அந்த மாணவர்கள் நடனமாடிய காரணத்தால் அந்த பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுத்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஏன் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தார் என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். பள்ளிக்கூட விழாவில் சில மாணவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி துண்டை போட்டுக்கொண்டு மறுமலர்ச்சி திரைப்படத்திலே வருகின்ற ராசு படையாச்சி என்கின்ற பாடலுக்கு நடனமாடி விட்டார்களாம். பாட்டாளி மக்கள் கட்சி துண்டை போட்டுக்கொண்டு மாணவர்கள் நடனமாடியதால் அதற்கு தலைமை ஆசிரியர் தான் பொறுப்பு என்று அந்த ஆசிரியரை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள், நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அது ஒரு புறம். இப்படி ஒரு ஜாதிய பாடலுக்கு மாணவர்கள் நடனமாடிவிட்டார்கள், அந்த அளவிற்கு இந்த பள்ளிக்கூடத்திலே ஒழுக்கம் கெட்டுவிட்டது என்று பல பெற்றோர்கள் கல்வித்துறையின் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து புகார் கொடுத்தார்களாம். ஆகவேதான் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்கிறார். நாம் என்ன கேட்கிறோம்? பள்ளிக்கூடத்தில் எந்த ஜாதிய அடையாளமும் இருக்கக்கூடாது என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் பல பள்ளிக்கூடங்கள், பல கல்லூரிகள், பல மேல்நிலை பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் மாணவிகள் வகுப்பறையிலேயே மது அருந்துவதாக பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? அப்பொழுதெல்லாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்பொழுதெல்லாம் அமைச்சர் வேலை பார்ப்பதற்கு பதிலாக வேறு ஏதாவது வேலை பார்த்து கொண்டிருந்தாரா? அல்லது பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற அந்த சம்பவத்திற்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று மாடு மேய்த்துக் கொண்டிருந்தாரா? அப்பொழுது எங்கே போனார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி? பல பள்ளிக்கூடங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிலருடைய தூண்டுதலின் பேரில் பல மாணவர்கள் ஆசிரியர்களையே மிரட்டுகிறார்கள். ஆசிரியர்களை அடிக்க பாய்ந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் இன்றைக்கு ஆளுகின்ற இந்த திமுக அரசும் இந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் கட்டுப்படுத்தியிருக்கிறார்களா? இரண்டாவது, பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் எதற்காக சினிமா பாடல்கள் ஒலிக்கிறது?
பள்ளிக்கூட விழாவில் ஒட்டுமொத்த சினிமா பாடல்கள் அனைத்தையும் தடை செய்வோம் என்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடவடிக்கை எடுத்திருந்தால் அவரை வரவேற்றிருக்கலாம். பள்ளிக்கூட ஆண்டு விழாவில், அதிலும் அதிகம் பெண்கள் படிக்கின்ற மகளிர் பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா என்ற பாடலை ஒளிபரப்புவது மட்டும் ரொம்ப ஒழுக்கமுள்ள செயலா? அது மட்டும் ஒரு அற்புதமான செயலா? பெண்கள் மட்டுமே படிக்கின்ற பள்ளிகளில் கல்லூரிகளில் ஆபாசமான திரைப்பட பாடல்கள் ஒலிக்கிறது, அதை ஏன் தடை செய்யவில்லை? அதை ஏன் திமுக அரசு தடை செய்யவில்லை? அதை ஏன் இந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தடை செய்யவில்லை? பள்ளிக்கூடங்களில் எந்த சினிமா பாடல்களும் ஒலிக்க கூடாது என்று இவர்கள் சொல்லியிருந்தால், அதற்காக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி யோக்கியவான், சத்தியசீலன், உத்தம புத்திரன். இல்லை என்றால் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டமிட்டே வன்னியர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியோடு எப்பொழுதுமே பேசுகின்ற இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தூத்துக்குடிக்கு கட்சி பிரச்சார நிகழ்ச்சிக்கு சென்ற பொழுது அந்த வழியிலே கட்டப்பட்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை அகற்றச் சொல்லி அதிகார துஷ்பிரயோகம் செய்தவர்தான் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஏதோ பள்ளிக்கூடத்திலே ஒழுக்கத்தை போதிக்கிறோம் என்று சொல்லி ஒரு சமூகத்தின் மீது மட்டும் தொடர்ந்து காழ்ப்புணர்ச்சி, ஒரு சமூகத்தின் மீது மட்டும் வெறுப்புணர்ச்சியை மக்கள் மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே திமுக அரசு மிகவும் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.